வணக்கம், என்னோட நேம் Dancy Priya. என்னோட பாஸ் அவுட் இயர் 2000. இப்போ கேபிஓ ப்ராசஸில் ஹெல்த் கேர் ஏஆர் காலராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கூல் பற்றி மெமரிஸை பற்றி ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஷேர் பண்ணணுன்னாக்கா இந்த ஒரு சின்ன நிமிஷம் போதாது. ஃபார் எக்ஸாம்பிள், வானத்தில் இருக்க நட்சத்திரம் மாதிரி நம்மளுக்குள்ள ஓராயிரம் நினைவுகள் வருது. முதல் முதல்ல அந்த புது யூனிஃபார்மை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போனதாக இருக்கட்டும், முதல் முதல்ல அந்த ஸ்லேட்டு குச்சை வச்சு எழுதுனதாக இருக்கட்டும், அதை தின்னதாக இருக்கட்டும், முதல் முதல்ல பென்சில் யூஸ் பண்ணது, முதல் முதல்ல பேனா யூஸ் பண்ணது, பேனா எழுதி அந்த இங்க் கை ஃபுல்லாக ஆக்கிக்கிட்டு ஸ்கூலில் இருக்க அந்த ஸ்டேஜ் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மரம் இருந்தது, சோப்பு கொட்டை மரம். அந்த சோப்பு காயை எடுத்து கையை கழுவுனதாக இருக்கட்டும், தென் அதை ஸ்கர்ட்டில் அந்த புக்ஸில் ஊற்றிட்டு அதை அழைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டதாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நம்ம முதல் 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 முதல்னு எடுத்தாலே நம்மளோட ப்ரைமரி ஸ்கூல் தான். நம்மளோட முதல் நிலை எல்லாமே அந்த ப்ரைமரி ஸ்கூலில் தான். ஸோ ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இந்த சின்ன டைம் பீரியடில் ஷேர் பண்ண முடியாது. ஸோ அலுமினி மீட்க்கு வாங்க, எல்லாரும் ஓல்டு ஃப்ரெண்ட்ஸு, எல்லாரையும் மீட் பண்ணுவோம், நம்மளோட மெமரிஸை ஷேர் பண்ணிக்கலாம். நன்றி.